எல்லோருக்கும் வணக்கம். இப்போ புதுசாக ஓடிடியில் தமிழ் டப்பிங்கில் வந்திருக்கிற 2 தரமான படங்களை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலன்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு படம் நரிவேட்டை 2025 ரிலீஸ் ஆயிருக்கு சோனி லிவ்ல. இப்போ உங்களுக்கு இந்த படம் தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்குது. இது ஒரு மலையாள மூவி. படத்தில் டொவினோ தாமஸ் தான் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட ஒன்லைனர் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, படத்தில் நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. அண்ட் இவர் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணிகிட்ருப்பாரு. அவங்க வந்து இப்போ வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ நம்ம ஹீரோவோட ஃபேமிலி வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு ஃபேமிலி தான். ஹீரோயின் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கொடுக்குற பணத்தை வச்சு தான் நம்ம ஹீரோ பார்த்திங்கன்னா அவரோட வாழ்க்கையை இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது படத்தோட ஆரம்பத்திலேயே நம்ம ஹீரோவை போலீஸ் வந்து தேடுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோவை பிடிச்சிரவும் செஞ்சிடுறாங்க. எதுக்காக போலீஸ் நம்ம ஹீரோவை துரத்துனாங்க, அப்படி நம்ம ஹீரோ என்ன தான் தப்பு பண்ணார், இதுக்கப்புறம் நம்மளே எதிர்பார்க்காத மாதிரி எந்த மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இந்த கதையில் நடந்துச்சு, அதுதான் இந்த படத்தோட ஒரு சூப்பரான ஒன்லைனராகவே பார்த்திங்கன்னா இருக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் படத்தை த்ரில்லிங்காக நல்லா எடுத்துகிட்டு போயிருக்காங்க. மெயினாக படத்தில் நடிச்சிருக்க டொவினோ தாமஸ், சுராஜ், சேரன் எல்லாருமே ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்காங்க. இந்த படம் ரொம்ப த்ரில்லிங்காக நல்லா தான் இருந்துச்சு. மெயினாக படத்தில் வரக்கூடிய ட்விஸ்ட்டு எல்லாமே டீசெண்டாகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை டொவினோ தாமஸ்க்காக நீங்கள் தாராளமாக நம்பி பார்க்கலாம். சூப்பரான ஒரு மலையாளம் த்ரில்லர் மூவி, பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள். இப்போ ரீசெண்டாக தமிழ் டப்பிங்கில் சோனி லிவ்ல இந்த படம் வந்திருக்கு. பார்க்கலன்னா மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது படம் brick 2025 ரிலீஸ் ஆகிருக்கு. நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ உங்களுக்கு இந்த படம் தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட ஒன்லைனர் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு கப்பிள். இவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. ஒரு நாள் இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சண்டை வந்துடும். அப்போ ஹீரோயின் வந்து நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போகிறதுக்காக போய் கதவை திறந்து பார்ப்பாங்க. கதவை திறந்து பார்த்தா அங்கே பார்த்திங்கன்னா வெறும் செவுரு தான் இருக்கும். சரின்ட்டு ஜன்னலை திறந்து பார்த்தா அங்கேயும் பார்த்திங்கன்னா செவுரு மாதிரி தான் பார்த்திங்கன்னா அப்படியே அடைச்சி இருக்கும். ஸோ இது என்ன அப்படின்ட்டு இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. இப்போது இவங்க பார்த்திங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்லேயே நல்லா வசமாக மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இப்போது இவங்க இங்கேருந்து எப்படி தப்பிக்க போகிறாங்க, அடுத்தடுத்து இவங்களுக்கு அந்த அப்பார்ட்மெண்ட்டில் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்துச்சு, அதுதான் இந்த படத்தோட ஒரு நல்ல சூப்பரான ஒன்லைனராகவே பார்த்திங்கன்னா இருக்கும். இந்த படத்தை சர்வைவல் த்ரில்லர் மோடில் எடுத்திருக்காங்க. மூவி முழுக்க இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப நல்லாவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். படம் நல்லாயிருக்கு. படத்தில் நடிச்சிருக்க ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ தாராளமாக நீங்கள் ஒரு தடவை இந்த படத்தை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு த்ரில்லர் மூவி. நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் இப்போ ரீசெண்டாக தான் வந்திருக்கு. ஸோ பார்க்கலனா இந்த படத்தை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு படங்களுமே பார்க்குறதுக்கு டீசெண்டாக நல்லா தான் இருந்துச்சு. தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். இந்த ரெண்டு படமும் இப்போ ரீசெண்டாக தான் ஓடிடியில் தமிழ் டப்பிங்கில் வந்திருக்கு. ஸோ பார்க்காதவங்க மிஸ் பண்ணாமல் இந்த ரெண்டு படத்தையுமே பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வீடியோ போட்ட உடனே ஆன் டைமாக உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.